தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ.பி. முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
திமுக வேட்பாளர் மாதம் கொடுக்கிற உரிமை தொகையில 1000 ரூபாய் வாங்கிட்டு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பளபளன்னு இருக்குன்னு ஒரு டாக் விட்டுருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க மேடம்?
நான் அதை தான் சொன்னேன். அவங்களே வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எப்போவுமே என்ன சொல்லுவாங்க, உள்ளே இருக்கிறத அழகு வந்து முகத்தில் தெரியும். ஆனால் இன்னைக்கு திமுகலேருந்து எந்த பெண்ணும் வந்து சந்தோஷமாக இல்லை. சரி, அவங்களே சொல்லிக்கிறாங்க, நாங்கள் வந்து எந்த வேலையும் செய்யல, உங்களுக்காக எந்த உங்களுக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வரல, அதெல்லாம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் வந்து மின்மினிக்கிறீங்க, பல பலன்னு இருக்கீங்கன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்க எந்த நல்ல விஷயம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ணலை, அதை அவங்களே உறுதியாக சொல்லிக்கிறாங்க.
அதே போல இன்னைக்கு கனிமொழி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அதே கட்சியில் இருக்கிற கனிமொழி சொல்லிருக்காங்க.
பெண்களுக்கு பாஜக பாதுகாப்பு இல்லைன்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அதை ஏன் கிட்ட கேட்கணும்? அந்த கட்சியிலேருந்து இங்கே வந்தவன் அங்கே பாதுகாப்பு இருந்திருந்தா நான் ஏன் வெளியே வந்திருப்பேன்?
இல்ல, பாஜக பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
திமுகலேருந்து வந்தவன் தானே நான். திமுகல பாதுகாப்பு இருந்தால் நான் ஏன் வெளியே வர போகிறேன்? நான் தான் பார்த்துட்டேனே, வீட்டு வாசல்ல கல் தூக்கி வீசும்போது கூட யாருமே வரலையே.
அதே போல மேடம், இப்போ வந்து நீங்க இந்த கேம்பெயின் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பல இடத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க. உங்களோட கேம்பெயின் எப்படி பார்த்துருக்கீங்க மேடம்? யாருக்கு வரவேற்பு?
நாங்கள் போகிற இடம் எல்லாமே இன்னைக்கு வரவேற்பு சூப்பராக இருக்குது. இன்றைக்கி தான் வேலூரில் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துல மக்கள் வந்து அவ்வளோ எழுச்சியாக இருக்காங்க. நிச்சயமாக வந்து ஏசிஎஸ் அவர்களுக்கு நாங்கள் வாக்களித்து ஜெயிக்க வைக்க போகிறோம். ஏன்னா ஏசிஎஸ் அவர்கள் ஜெயிச்சாக்கா அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆக போகிறாரு, அது உறுதியாக இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க வந்து இல்லை, இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஆனால் பிரதமர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, 2,75,000 கோடி வரைக்கும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ பிரதமர் வந்து ஒரு எம்பி இல்லாமல் இவ்வளோ தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிறாரு. இங்கிருந்து ஜெயிச்சுட்டு பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்புனாக்கா எவ்வளோ நல்லது பண்ணுவாருன்னா, அதனால் அவங்க தெளிவாக இருக்காங்க. இந்த தடவை நிச்சயமாக நாங்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க போகிறோம்னா.
அதே போல இந்த கச்சத்தீவு விவகாரம், நிதி ஒதுக்கீடு இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. இப்ப 2 லட்சம் கோடி கொடுத்துருக்காருன்னு. ஆனா திமுக வந்து தொடர்ந்து நிதி சுத்தமாவே கொடுக்கல, அதனாலதான் நாங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல மேடம்.
இல்லை, அதை அவங்க யோசிச்சு பார்க்கணும். அப்போ இது வரைக்கும் வந்து நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் 2,75,000 கோடி யாருக்கு கொடுத்தாங்க? இது வரைக்கும் நீங்கள் கடந்த 3 வருடத்தில் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க 3 லட்சத்தி கிட்டத்தட்ட 80,000 கோடி, 3,80,000 கோடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நீங்கள் வந்து கடனை வாங்கியிருக்கீங்க. இது பத்தல, 1,43,000 கோடி இன்னும் கடன் வேணும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆட்சியில நீங்கள் 5 லட்சத்துக்கு மேல, 5 லட்சம் கோடிக்கு மேல நீங்க கடன் வாங்குறீங்க. அங்க எங்கே செலவு பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஆனா நிர்மலா சீதாராமன் பிச்சைன்னு சொன்னதை திமுக வந்து இவ்வளவு பெருசா பண்ணாங்க. ஒரு பக்கம் ஓசி பஸ், இன்னொரு பக்கம் ஃபேர் அண்ட் லவ்லி, இன்னொரு பக்கம் செல்போனை வந்து ரகசியமா பேசுகின்றாங்களே, இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கு மேடம்?
கேவலமா இருக்கு அவங்க ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா எதுவுமே மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது ஸ்ட்ராட்டஜியே கிடையாது. மேலோட்டமா வந்து பூசிட்டு நாங்க நல்லது செய்யறோம்னா அப்படிதான் வீடு கட்டுறோம்னா பாக்குறாங்க. அந்த வீடு அவங்க தலைமையில தான் இடிஞ்சு விட போகுதுன்னு அது தெளிவாக இருக்கு.
அதே போல இந்த சமீப காலமா அண்ணாமலை கூட நேத்து ரியாக்ட் பண்ணியிருந்தாரு, பிரதமர் மோடி வந்து 29 பைசான்னு சொல்லிட்டு. ஸோ உங்க தலைவரை பத்தி பேசுறப்ப
இல்ல, நிச்சயமாக ரொம்ப கேவலமான ஒரு புத்தி அவங்களுக்கு காட்டுது. நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரடியாகவே கேட்கிறேன். நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா உங்க இந்தியா பிளாக் அது கல்யாண நேரத்துல போனாக்கா மாப்பிள்ளை யாருன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருப்பாங்க பாருங்க. இந்தியா பிளாக் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. யார் மாப்பிள்ளைன்னு தெரியல, யார் பிரதமர் வர போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஆனா நாங்க பேசுவோம், கல்யாணத்தை நடத்த போறோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை யாருன்னு தெரியாம கல்யாணத்தை நடத்துவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா பிரதமரை பார்த்துட்டு 29 பைசா பிரதமர் நீங்க சொல்லும்போது உங்களுடைய ஒரு வக்ர புத்தி காட்டுது, உங்களுடைய கீழ்த்தனமான யோசனை காட்டுது. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
மேடம், பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதின்ட்டு சிஎம் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு சிஎம்.
கச்சத்தீவு விவகாரம்
பார்ட் டைம் அரசியல்வாதி நீங்க சொல்றீங்க. கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகத்திலேயே மிக சிறந்த தலைவர் யாருன்னா மறுபடியும் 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 அவரை தான் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருடமும் இது வரைக்கும் எடுத்த எல்லா இதுலயும் யார் மிக சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது பிரதமர் மோடி 78% வந்து அவர் வந்து முன்னேறியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு டைனஸ்டி பாலிடிக்ஸ்ல வந்து அவர் பிரதமர் ஆகல, ஒரு குடும்ப அரசியல் சொல்லிட்டு வந்து அவர் அரசியலுக்கு வரல. எல்லாமே இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எல்லாமே பிளாட்டர்ல கொடுக்கப்பட்டது. எல்லாமே வந்து குடும்ப அரசியல் ரீதியாக அவர் கைக்கு வந்தது. இல்லைன்னா
கச்சத்தீவு விவகாரத்தை தேர்தல் அப்ப மட்டும் பாஜக பேச காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு.
ஏன் இதுக்கு முன்னாடியிலேருந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ இவங்களுக்கு வந்து குற்றம் நாங்கள் காட்டும் போது ஏன் தேர்தல் நேரத்தில் பேசுறீங்க? இதுக்கு முன்னாடி பேசுனது கிடையாதா? கையெழுத்து போட்டது யாரு? காங்கிரஸ் திமுக கூட்டணி தானே. அப்போ மட்டும் ஏன் நீங்க சொல்லல? அது மட்டும் ஆமாங்க, நாங்கள் கூட்டணியில தேர்தலில் நாங்கள் வந்து கூட்டணியில வந்து கையெழுத்து போட்டோம், நாங்கள் தான் கட்சித்தீவு விட்டு கொடுத்தோம். அதை ஏன் சொல்றதுக்கு தயங்குறாங்க? இன்னைக்கு வந்து வைகோ அவர்களை வந்து காங்கிரஸ் வந்து துரோகம் பண்ணிடுச்சு நான் சொல்றாங்கல்ல, அப்போ உங்க கூட்டணியில தானே இருக்கிறாரு வைகோ, நீங்க ஏன் இப்படி பேசுனீங்கன்னா வைகோ பார்த்துட்டு கேட்க சொல்லுங்களேன். ஏன் முதலமைச்சர் அது வைகோ அவர்கள் பார்த்துட்டு கேட்கறதுக்கு ஏன் பயப்படுறாரு?
அதாவது
பாஜகவுக்கு சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லைன்ட்டு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அவருக்கு பதில் சொல்ல விரும்பல நான்.
உங்க களப்பணி எப்படி இருக்கு மேடம் இப்போ பிஜேபியில்?
நான் இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி. ஒரு நாள் தான் முடிச்சேன் நான். சென்ட்ரல் சென்னை ஆரம்பித்தேன். இன்னைக்கு தான் வேலூரில் இருக்கேன். இன்னைக்கு 17ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து ஃபுல்லு தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் கேரளா போயிட்டு போகிறேன் நான். ஸோ இப்போ தான் களத்தில் இறங்கியிருக்கேன்.
இந்த முறை பாஜகவின் வாக்கு வாங்கி சிறுபான்மையினருக்கு எப்படி?
நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.